ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம Ashoga Alwa எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அது நல்லா வறுத்துக்கலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். கழுவிக்கலாம். இந்த கப்லேயே 2 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். 3 விசில் விட்டுக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு, கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம அந்த முந்திரியை போட்டு வறுத்துக்கலாம். முந்திரி நல்லா வறுத்தாச்சு, எடுத்துக்கலாம். அதே எண்ணெயில் வந்து கோதுமை மாவு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம் அதே நெய்யில். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பாசிப்பருப்பு நல்லா வெந்திருக்கு. இது வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சோண்டு அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா கொஞ்சோண்டு பால் ஊற்றி அரைச்சிக்கிட்டேன். இது அப்படியே நம்ம வந்து அடுப்பில் போட்டோம். கட்டிப்படாமல் கிண்டணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கிளறணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஒரு இது சர்க்கரை போட்டுக்கலாம். பண்ணுறவங்க இன்னொரு கப்பு ஜாஸ்தி போட்டுக்கலாம். சுகர் அப்படியே மெல்ட் ஆகும். இந்த மாதிரி சர்க்கரை கரைஞ்சதும் இந்த மாதிரி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கைவிடாமல் நல்லா கட்டி இல்லாமல் நம்ம வந்து கிண்டிக்கலாம். சர்க்கரை கலந்துக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி கலந்துக்கலாம். இதை வந்து இதோட கலந்துக்கலாம். கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கலாம். மீதி இருக்கிற நெய்யெல்லாம் ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு வாசனைக்காக ஏலக்காய் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம வறுத்து வச்ச முந்திரியெல்லாம் போட்டுக்கலாம். Ashoga Alwa ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு பார்க்கலாம்.
Ashoga Alwa ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் பிடிக்கும், குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. பாய்.